ஒரு தொடர் போட்டுக்கிட்டு வரோம் இல்லைங்களா, ரெண்டாவது நட்சத்திரத்தை எப்படி இயக்கணும்ட்டு. அதே மாதிரி அஸ்த நட்சத்திரத்தை என்ன சொல்லி இயக்கலாம் அப்படின்னா, அஸ்தம்ங்கிறதோட அடுத்த நட்சத்திரம் சித்திரை. இப்ப சித்திரை நட்சத்திரத்தை எப்படி இயக்கிறது? சித்திரை என்றால் ரொம்ப ரொம்ப அந்த நட்சத்திரம் உங்களுக்கு இயங்கினா ஒரே விஷயம்தான், தீபாவளி போகுது இல்லைங்களா, தீபாவளிக்கு மட்டும்தான் புத்தாடை போடணுன்றலாம் இல்லை. எப்பொழுதும் புத்தாடைகளை மாதத்துக்கு ஒரு தடவையாவது ஒரு சின்ன ஒரு ஷர்ட்டாவது வாங்கிடணும், ஒரு புடவையாவது வாங்கிடணும். இந்த அஸ்த நட்சத்திரக்காரங்க இதை வாங்கும்பொழுது சில விஷயங்கள் நடக்கும். நட்சத்திரத்தை இயக்கம், வெற்றி, புரியுதுங்களா? அஸ்தம்ங்கிறத விடவும் சித்திரைங்கிறது வேறு ஒரு பலன்களை தருகிறது. சித்திரைன்னா வந்து சக்கரத்தாழ்வார், சக்கரத்தாழ்வார் வழிபாடுன்றது அஸ்த நட்சத்திரம் பண்ணும்போது இன்னும் சிறப்பா இருக்கும். இப்போ கடன்ல இருக்கிற அஸ்த நட்சத்திரம்னா என்ன பண்ணணும்? சக்கரத்தாழ்வார் வழிபாடு மேற்கொண்டா போதும். சக்கரத்தாழ்வாருக்கு விளக்கு வச்சு ஒரு 16 சுத்து முறை வைத்து சுத்தினால் போதும், கடன்லாம் பஞ்சு பஞ்சாக்கி விட்டுருவார், இல்லாம பண்ணுவார், அவ்வளவுதான். அந்த அளவுக்கு பவர்ஃபுல் நட்சத்திரம் சித்திரை. சித்திரையை நம்ம இயக்கும் போது சிறப்பா இருக்கும். அதே மாதிரி சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த குருமார்கள் வழிபடுவதும் சிறப்பு. இந்த ரெண்டத்தையும் பயன்படுத்துங்க. இந்த நாள் மட்டும் இல்லை, எல்லா நாளும் உங்களுக்கு ஏற்றங்களும் சரியான ஒரு வழிமுறையும் கிடைக்கும். அதனால நட்சத்திரத்தை இயக்கத்தை செய்து வெற்றி பெறுங்கள். வாழ்த்துக்கள்.